மன்னித்தல். மன்னித்தல் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால், நமக்கு கெடுதல் செய்தவரின் மீதுள்ள கோபத்தை விட்டு விடுதல், குறை சொல்லாதிருத்தல், ஏதோ ஒன்றிற்காக கோபம் கொள்ளாதிருத்தல் போன்றவையாகும். மன்னித்தல் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வதைப் போல மன்னிக்காமை என்பதன் அர்த்தத்தை புரிந்து கொள்வதும் மிக அவசியமானது. ஆப்பிரிக்க பழங்குடியினரின் ஒரு அழகான கதையில் மன்னித்தல் எப்படி ஒரு சடங்காக கொண்டாடப்படுகிறது என்பதை இப்போது நாம் பார்ப்போம். அந்த பழங்குடியில் அந்த பழங்குடியில் யாராவது ஒருவர் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டாலோ அல்லது ஏதாவது தவறு செய்து விட்டாலோ அவன் அந்த கிராமத்தின் நடுவில் நிறுத்தப்படுவான். தங்கள் வேலையை நிறுத்திவிட்டு ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் குழந்தையும் அவனை சுற்றி ஒரு வட்டமாக நின்று கொள்வர். அடுத்து குற்றம் சாட்டப்பட்டவனை நோக்கி அனைவரும் நல்ல வார்த்தைகளை பேசத் தொடங்குவர். குடும்பத்தினர் அனைவரும் ஒவ்வொருவராக அந்த மனிதன் செய்த நல்ல காரியங்கள் அனைத்தையும் எடுத்து கூறுவார்கள். ஒவ்வொரு நல்ல நிகழ்வும் அனுபவமும் நினைவு கூறப்படும். குற்றம் சாட்டப்பட்டவனின் நற்பண்புகளும் பலமும் கருணையும் கவனமாகவும் விரிவாகவும் எடுத்துச் சொல்லப்படும். முடிவாக அனைவரும் கலைந்து சென்று ஒரு கொண்டாட்டத்துடன் அந்த நபரை மீண்டும் தங்களுடன் சேர்த்து கொள்வர். என்ன ஒரு அழகான சீர்திருத்தம்! அந்த நபர் மீண்டும் குடும்பத்தில் அங்கீகரிக்கப்பட்டு அந்த கிராமம் முழுமையடைகிறது. மன்னிப்பு என்பது மறப்பதோ பொருட்படுத்தாமல் இருப்பதோ அல்லது குற்றம் செய்தவனை விட்டுவிடுவதோ அல்ல. வெறுப்பை சந்தோஷத்தாலும் வன்மத்தை சமாதானத்தாலும் எரிச்சலை அமைதியாலும் பகைமையை உடன்பாட்டினாலும் மாற்றி அமைப்பதும் மன்னித்தல்தான். மன்னித்தல் என்பது நேர்மறை எண்ணங்களால் எதிர்மறை எண்ணங்களை மாற்றி அமைப்பதுதானா என்பதை பற்றிய விவாதம் இருந்தாலும், மனநல ஆலோசகர்கள் கூறுவது யாதெனில், அது மன்னிக்கும் மனம் உடையவரே தனது காயங்களை ஆற்றிக்கொண்டு வாழ்க்கையை நல்ல முறையில் தொடர உதவுவதாக கூறுகின்றனர். மன்னிப்பது கைதியை விடுதலை செய்வது போன்றது. அந்த கைதியே நீதான் என்பதை உணர்ந்து கொள். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.